நண்பர்களே, கோச்சுக்காதீங்க. நேற்று எதுக்கு என்னால் வீடியோ போட முடியலன்னா, இன்னும் எனக்கு உடம்பு சரியாகலை. அப்படி நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு சீக்கிரம் வீடியோ எடிட் பண்ணி போட்டுருவேன். அடுத்து நெக்ஸ்ட்டு எபிசோடு பார்ப்போம். அந்த கையில் வச்சுருக்கீங்களா, முதல்ல அதை கீழே போடுங்க. நான் வேறு இடத்துக்கு அதை அனுப்பி வைக்க போகிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குழந்த டைரக்ட் டிசெண்டட் ஹவுஸ் ஆஃப் ஈசாவை சேர்ந்த குழந்த. நீங்கள் எப்படி உடனே முடிவெடுக்க முடியும்? ஈசா இங்கேருந்து துரத்துறதுக்கு வேறு இடத்துல வாழ வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க நீங்கள். அந்த முட்டாவையை நான் இங்கே இருக்கிறதுக்கு விரும்பலைன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது இப்போ? இங்கே இருந்தாலும் நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் கொஞ்சம் நவருங்க. நான் ஈசாவுக்கு எலும்புக்கூடு மன்னனை அழிக்கிறதுக்கான சடங்குகள்லாம் எப்படி எப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்கணும். அடேய், நான் அந்த இடத்துக்கு தாண்டா போவேன்னு நினைக்கிறேன். நாங்கள் விட்றோம். இங்கே கையில் வச்சுருக்கீங்களே, இது எலும்புக்கூடு ராஜாவோட அசிங்கமான ஒன்று. இதை இங்கேயே தூக்கி போட்டு வந்துடுங்க. நம்ம போகலாம் உள்ள. நீங்கள் என்னோடய நேரடி வார்த்தையெல்லாம் எதுக்குறீங்களா? இந்த முட்டாவே என்ன வேறு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் முயற்சி செய்கிறான். எனக்கும் அது பரவாயில்ல போகலாம் பார்த்தா, எவனோ ஒரு ஏதாச்சும் ஒரு மத குரு தான் இது மட்டும் ஆர்டரை கொடுத்து வச்சுருப்பான். அவன் என் கையில் கிடச்சான் அவனை போட்டதெல்லாம் போட மாட்டேன். அந்த இடத்துக்கு போயிட்டு முதல்ல மானாக்குறை நம்ம வடிகட்டணும். என்ன பிரதர், எதுக்காக ஈஸ்வாவை ஆனக்ஸ்க்கு அனுப்புறீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏசுவா ஒரு சபிக்கப்பட்ட குழந்தைன்னு சொல்லி வெளியேற்றிடணும். அதுக்கப்புறம் வாரிசு பந்தயத்திலேருந்து வெளியேற்றுறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கட்டுக்கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு பிரச்சனை அந்த பக்கம் இருந்தாலும் இவங்க என்ன சைண்டாக மாற சொல்கிறாங்க, போப்பா மாற சொல்கிறாங்க, எலும்புக்கூட ராஜாவை போய் அழிக்கணுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்களே. இவங்கள சும்மா விடக்கூடாது. கெட்டவங்களுக்கு எதிராக நான் பழி வாங்கிறதுக்கு இது ரொம்ப அவசியம்தான். ஆனால் வெளியே தள்ளட்டுமா? ஏற்கனவே டீமன்லாம் இந்த குழந்தைய வேட்டையாடுறதுக்கு வந்ததாக நான் எதை கேள்விப்பட்டேனே. ஏற்கனவே ஒரு சபிக்கப்பட்ட குழந்தை தான் இது. நீங்கள் சொல்கிற மட்டும் எதுவும் இல்லை. ஆனால் யங் மாஸ்டர் டீமன்லாம் அவர் தனியாகவே சமாளிச்சிட்டாரு. யங் மாஸ்டர் ஒரு முக்கியமான ஆளுங்கிறதுனால தான் டீமன்லாம் அவரை தேடி வருது, அதுவும் அட்டாக் பண்ணுறதுக்காண்டி. சைண்டோட புனித சக்தியை யங் மாஸ்டர் பயன்படுத்தினார். இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க மாஸ்டர்? இந்த அருவருப்பான குப்பையை மறைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக எல்லாம் செயல்படுறீங்க? அதுவும் அந்த குப்பைக்கு சைண்டோட ஹோலி சக்தியெல்லாம் இருக்குன்னு வேற சொல்கிறீங்க. சரி, அவர் ஒரு சைண்டுன்னு நினச்சா அவரோட திறமையெல்லாம் காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். யங் மாஸ்டர், உங்களோட சக்தியை அவனுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் வாயை மூடுறா. அடே முட்டாள் ஹியூமன், வாயை மூடுறா. அவர் ஒரு சைனை இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த இருக்க இந்த மரம் இருக்குல்ல, இது நம்ம குடும்பத்தோட ஒரு புனித மரம். இது டீமனோட கர்ஸ்னால இறந்து போயிடுச்சு. அவர் ஒரு சைண்டுனா இந்த மரத்தை புதுப்பிக்க சொல்லுங்கள் பார்ப்போம். முடிஞ்சால் உங்களோட சைன்ட்டை புதுப்பிக்க சொல்லுங்கள்.
ஒரு சைண்டாக இருந்தால் தான் இதெல்லாம் ஈஸியாக செய்யலாமே. அவரை செய்ய சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் இதில் ரொம்ப சீரியஸாக இருக்கீங்களா? உண்மையிலேயே இவர் ஒரு புனித வேட்பாளராக இருந்தால் என்ன பண்ணுறது? மெலிசா, நீங்கள் நல்லா தான் போராடினீங்க. ஆனால் உங்களோட பிள்ளைங்கெல்லாம் இப்போ முடிஞ்சிட்டாங்க. இனிமேல் எங்களோட சட்டம் தான் இங்கே செல்லும். உங்களோட ஃபஸ்ட்டு சன் மிஸ்ஸிங்கு, உங்களோட ஃபிஃப்த்து சன்னு ஒரு முட்டாள். ஹஹஹா. இந்த முட்டா பையன் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? ஒன்றுமே புரியலையே நம்மளுக்கு. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. என்ன என்ன ஐடியா மாஸ்டர்? என்கிட்ட சொல்லுங்கள். அது உங்களால் பார்க்க முடியலையா? அந்த மரத்தில் ஃபுல்லாக டீமன் எனர்ஜி தான் வெளில வருது. அந்த மரத்தில் இருக்க எல்லா எனர்ஜியும் போய்த்து நீ எடுத்துக்க போ, போய் உறிஞ்சி எடுத்துட்டு போ. யங் மாஸ்டர், என்னது? எனக்கு ஒன்றும் புரியலை. போடா, போய் தொலைடா முதல்ல. கடந்த 70 வருஷத்தில் யாராலையும் இந்த மரத்தை காப்பாற்ற முடியல. உங்களோட வார்த்தையை கூட புரிஞ்சிக்க முடியாத இந்த குழந்தையால் அந்த மரத்தை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்னது இது? புனித மரமா அது? எப்படி திரும்பி வந்துச்சு? புனித மரமே தான் அது, உயிரோட திரும்பி வந்துடுச்சு. புனித மரம் திரும்ப வந்தாச்சு. எவ்வளவோ சிகிச்சை செஞ்சும் ஹோலி மேஜிக்கெலாம் பயன்படுத்தியும் இந்த மரத்தை காப்பாற்ற முடியல. ஆனால் எப்படி எப்படி திரும்பி வந்துச்சு? என்னால் நம்பவே முடியலையே. அது ஒன்றும் இல்லை, டீமனோட மானம் அதில் கலந்துருக்கதை பார்த்தேன், அதான் உன்னை தூக்கி போட்டேன். நீ சொன்ன மாதிரியே அந்த மரத்தில் இருக்க எல்லா மானாவையும் சாப்பிட்டேன். பரவாயில்லையா இப்போ? யங் மாஸ்டர் ரிலாக்ஸ். எப்படி எப்படி நீங்கள் எதுவும் செஞ்சீங்களா? இல்லை, நான் எதுவும் செய்யலை. நீங்கள் எதுவும் பண்ணலைன்னா ஒரு வேளை யங் மாஸ்டர். அடே முட்டா பயல்களா, அது வெறும் மானா ஒண்டியும் தாண்டா இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லையேடா. ஆஹா, ஒருவேளை யங் மாஸ்டர் ஐசக் தான் செஞ்சிருப்பாரா? யங் மாஸ்டர் ஐசக், நீங்கள் தான் செஞ்சீங்களா? சூப்பர். ஏன்னா நீங்கள் எல்லாரும் உங்களோட மைண்டை லாஸ் பண்ணிட்டீங்களா? இந்த வீட்டில் இருக்கவங்களாலே அந்த மரத்தை காப்பாற்ற முடியலை. ஒரு குழந்தை செஞ்சிச்சின்னு சொன்னால் நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? வேறு யாரோ தான் உதவி செஞ்சுருக்கணும். யங் மாஸ்டர் ஐசக், நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நீங்கள் ரொம்ப சக்திசாலியாக இருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஒரு டீமனை வரட்டினீங்க, இப்போ இந்த மரத்துக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க. சூப்பர். பிரதர், நீங்கள் தானே எதாவது பண்ணியிருக்கீங்க? என்னது? என்னத்தை பற்றி இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்க? பிரதர், உங்கள்கிட்ட சைண்டோட சக்தி கிடச்சிருக்கா? ஒரு குப்பை மாட்டை எதுக்கு செயல்படுறீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னே எனக்கு புரியலை. தொலைஞ்சி போன சயின்டிஸ்டை நான் எப்படி போய் சந்திக்கிறது? மெலிசா, டீமனை வேட்டையாடுறதுக்கு நேரம் இது இல்லை. வந்து உங்களோட பசங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லிக் கொடு. இந்த குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை நிறையா இருக்குது. ஆனால் அவர் ஏன் அவரோட மூத்த சகோதரர் மெலிசாவை போலயே தெரியலை? ஆனால் ரிலையன்ஸ் ஆண்கள் உடையில் மெலிசா போலயே தெரியுது. மாஸ்டர், ஒருவேளை ஒன்று விட்ட சகோதரர்களாக இருப்பாங்களோ?
நான் கொஞ்சம் சந்தேகப்பட்டேன், பார்க்குறதுக்கு ஒரு போப்பு மாதிரியே இல்லையே. நீங்கள் அந்த குப்பையை இங்கே எடுத்து வந்தீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒழுங்கு மரியாதையாக அந்த குப்பையை இங்கேருந்து எடுத்துக்கிட்டு போயிருங்க. ஏற்கனவே நம்ம வீட்டில் ஒரு சைன்டு கேண்டிடேட் இருக்கார். அது தெரிஞ்சும் நீங்கள் இந்த குழந்தைய இங்கே எடுத்து வந்துறீங்க. ஏதோ சூழ்ச்சி பண்ண தானே எடுத்து வந்திருக்கீங்க. அது இந்த வீட்டில் இன்னொரு சைன்டு கேண்டிடேட் இருக்கானா? யார் உண்மையான சைன்டு கேண்டிடேட்டாக இருக்க முடியும்? யங் மாஸ்டர், நீங்கள் நிறைய பேரோட போட்டி போடணும்னு நினைக்கிறேன் சைன்டு கேண்டிடேட்டுக்கு. இந்த முட்டாள்தனத்தால் அவர் சைன்டு கேண்டிடேட்டாகவே இருந்தாலும் நான் அவரை ரசிப்பேன்னு நினைக்கிறீங்களா? அதுவும் சரிதான். அப்படின்னா நான் வேணும்னு சொல்கிறது அவரை கைவிடவா? அவன் என்னோட மருமகன், அதோட என்னோட மூத்த சகோதரியோட மகன். அவன் இந்த வீட்டில் வாரிசு கேண்டிடேட்டுக்கு போட்டியிடுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஹஹா, நீங்கள் எங்களோட மூத்த சகோதரனா? வீடு ஆபத்தில் இருந்தப்போ விட்டுட்டு ஓடி போன முட்டாள் தானே நீங்கள்? ஏதோ குப்பையை அகற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன எங்களோட மூத்த சகோதரர் தானே நீங்கள்? அதனால தான் என்ன ஒரு குப்பையை மாதிரி நடத்துகிறீங்களா? என்ன ஒரு சுவாரஸ்யமான வாழ்க்கை. நான் நினைக்கிறேன் உண்மையிலேயே அந்த குழந்தை சைண்டஸோட மகன் தானா? துறவியாக்கிறதுக்கு ஏதோ வெளியிலேருந்து தூக்கிட்டு வந்த ஒரு கிராஸ் பிரீடு மட்டும் தெரியுது எனக்கு. ஆனால் எங்கள் சகோதரனோட மனைவி நிச்சயமாக ஒரு புனிதமானவள் தான். உண்மையிலேயே இந்த குழந்தை அவனோட குழந்தை தான் உங்களால் சொல்ல முடியுமா? அவனோட பிளட்டுன்னு தான் நிரூபிக்க முடியுமா? அந்த குழந்தை பார்க்கறதுக்கு அவளை மாதிரியே இருந்தாலும் அவள் வீட்டுக்கு உதவி செய்யணும்னா இன்னும் நிறையா குழந்தைய பெற்று கொடுக்கணும். நிறுத்துடா, என்னடா சொன்ன? உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டாண்ணா. அடே முட்டாள், எதுக்குடா இப்போ என்னை அடித்த? நீங்கள் இது மட்டும் விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட சொன்னால் அவரை அடிக்காமல் என்ன பண்ணுவார்? அடித்து மூஞ்சி கிஞ்சிலாம் உடைக்க தான் செய்வார். ரெண்டு பேருக்கு இடையில சண்டை ஆரம்பிச்சிடுச்சா? இதுக்கு இடையில எனக்கு தான் நன்மை. எனக்கு நிறையா தகவல் கிடச்சிச்சு, ரொம்ப நன்றி. யங் மாஸ்டர், சண்டை போட்டுக்காதீங்க, சண்டையை நிறுத்துங்க. அந்த சைண்டஸோட குடும்பம் மொத்தத்தையும் அழிக்காமல் விட மாட்டேனா. மாஸ்டர், வீடு இடிஞ்சு விழுந்துட்டுனா உங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாது? நீ உன் வாயை மூடு முதல்ல. அடே என்னடா பண்ணுறீங்க என்னை வச்சு? எனக்கு ரொம்ப கோபமாக வருது, எரிச்சலாக இருக்குடா டேய். இன்னொரு சைன்டு கேண்டிடேட்டா? இந்த குழந்தைய பார்க்கறதுனால நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது? அடே என்னை வச்சு என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்களை சும்மா விட மாட்டேன்டாண்ணா. அந்த கீழ்த்தரமான பொண்ணு ஒரு கீழ்த்தரமான ஆணை கூட பெற்றெடுக்க அவளுக்கு உரிமை கிடையாது. அவள் ஒரு சைண்டஸாக இருக்கிறதுக்கு கூட அவளுக்கு ஒரு உரிமை கிடையாது. முட்டா பயல்வலா, என்னடா சொல்கிறீங்க? எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. நம்மளோட கிளை குடும்பம் இந்த குழந்தைய பார்த்துக்கிறதாவும் வளர்க்குறதாவும் கூறியிருக்காங்க. Second wife of Iles Iswa, acting head of Iswa, Ines Iswa. Main பிரான்ச்சுக்கு எதுக்கு இப்போ இந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? அவள் இந்த குடும்பத்துக்கு அவமானத்தை கொண்டு வந்திருக்கா. அவளை தான் டஞ்சனுக்கு அனுப்புறதுக்கு முடிவு செஞ்சாங்கல்ல. வீட்டு தலைவியா அம்மா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் என்ன எந்த பதிலுமே சொல்லாமல் உட்காந்துருக்கீங்க?
என்ன அப்பா அவரோட பதவியை விட்டு விலகிட்டாரா? அவர் கொஞ்சம் வெளியில் போயிருக்காரு. சைண்டு வேட்பாளர்களை பற்றின பேச்செலாம் கொஞ்சம் சத்தமாக இருக்குது. இது ஒரு அவமானம். மூத்த பேரனான ஈஸ்வா தெய்வீக மரத்துக்கு உயிர் கொண்டு வந்த விஷயத்தை நான் இங்கே சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். என்ன சொல்கிறீங்க? அது ஒரு தற்செயலான நிகழ்வு. ரிலே, அது ஒரு தற்செயலான நிகழ்வு. இது மட்டும் ஒரு குழந்தையால் எப்படி அந்த மரத்துக்கு உயிர் கொண்டு வர முடியும்? அது அந்த ப்ரேயரோட பலன். எலிசியா தினமும் அந்த மரத்துக்கு இந்த நேரத்தில் தான் ப்ரேயர் பண்ணுவாள். அதை தான் நானும் யோசிக்கிறேன். வீட்டு தலைவர் இந்த பிரச்சனையை பற்றி ரொம்ப யோசிச்சிருக்காரு. வெறும் குழந்தை எப்படி இந்த பிரச்சனையை சரி செஞ்சுருக்கும்? ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் சொன்னதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே. இது நடிப்பு தான் தலைவரே. தெய்வீக மரம் உயிர் பெறத்துக்கு பெரிய ஆசீர்வாதம் தேவைப்படும். இந்த முட்டா பயலோட பாரு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. டேய், உங்களுக்கு ஆதாரம் தானடா வேணும், நான் காட்டுறேன்டா, இருங்கடா. என்னாச்சு? என்னது இது? இந்த சக்தி, இந்த சக்தி, இந்த சக்தி தெய்வீக மரத்தோட சக்தி தானே இது? இந்த எனர்ஜி கண்டிப்பாக இந்த எனர்ஜி தெய்வீக மரத்தோட எனர்ஜி தான். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். See you guys.